Gudiyatham அடுத்த கீழ் ஆலத்தூர் கிராமத்தில் அருள்மிகு ஸ்ரீ கெங்கையம்மன் கோவில் அம்மன் சிரசு ஊர்வலம் அதிவிமர்சையாக நடைபெற்றது. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அடுத்த கீழ் ஆலத்தூர் கிராமத்தில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ கெங்கையம்மன் கோவில் அம்மன் சிரசு ஊர்வலம் அதிவிமர்சையாக நடைபெற்றது. அதிகாலை அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு பக்தர்கள் வெள்ளத்தில் அம்மன் சிரசு ஊர்வலம் முக்கிய சாலைகள் வழியாக மேளதாளங்கள் முழங்க நடைபெற்றது. அப்போது பக்தர்கள் அம்மனுக்கு பூமாலை அணிவித்தும் உப்பு மிளகு தூவி தங்களின் வேண்டுதலை நிறைவேற்றினர். பின்னர் பெண்களின் குத்தாட்டம் பக்தர்களை கவர்ந்தது. இதனைத் தொடர்ந்து கோவில் வந்தடைந்த அம்மன் சடலச்சி உடலில் பொருத்தப்பட்டு பின்னர் பக்தர்களுக்கு முழு கங்கையம்மனாக காட்சி அளித்தார். இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டனர். அம்மன் சிரசு ஊர்வலத்தை முன்னிட்டு ஏராளமான போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டனர். திருவிழாவை முன்னிட்டு பல்வேறு பகுதிகளில் அன்னதானம், நீர்மோர் உள்ளிட்டவை பக்தர்களுக்கு வழங்கப்பட்டது.